எனக்கு வா. உட்காரு.
காய் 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 வேணுமாங்க? காய் வேணுமாங்க?
ஏ ஒண்ணு போட்டுங்க.
அது என்ன காய்ங்க வேணும்?
என்ன காய்ங்க வேணும்? அதுலையா கரு
ஏன் மட்டும் ஊசி விடு. ஊசி மேலே போடுறாங்களா?
தள்ளிக்கடா.
விடு.
ஆ தண்ணி எங்க போட வச்சிருக்கோம்?
நான் இங்க போட்டு தரேன், விடு.
எத்தனை கிலோங்க வேணும்?
ரெண்டு கிலோ. இல்ல, இன்னும் கொஞ்சம் ரெண்டு கிலோ.
லூசு கீரை வேணுமாங்க? கட்டிக்கிற சரி.
இது என்னதுங்க அது?
எங்க எங்க ஹோட்டலையும் வீடியோ எடுங்க.
இதாங்க
என்னங்க?
எங்க ஹோட்டலையும் வீடியோ
ஏய் மூடி இருக்குடா.
உங்க ஹோட்டலே வீடியோ எடுக்கணுமா?
எடுங்க.
எங்க இருக்கு உங்க ஹோட்டலு?
அங்க இருக்கு.
அங்க இருக்குங்க. அங்க
சரி வாரேன். இங்க வாங்கிட்டு போய் அங்க சமைக்கிறீங்களா?
எஸ்.
சரி வாரேன்.
இது வந்து டெரஸ் கல்லு இடம்
இந்தாங்க. எங்க இந்தாங்க.
என்ன கல்லுங்க?
டெரஸ் கல்லு.
எங்கே காட்டுங்க.
எங்க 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 இந்தாங்க.
ம்.
டேய் இந்தாடா.
இருங்க, நாங்களே ஒரு கவர் வச்சிருப்போம், அதுல போட்டு போறோம்.
காரிங்க வந்து நவரத்து கிடைக்கல. லூசு பையன், லூசு பையன் என்ன?
ஆஹ் இதுல வேணுமாங்க? முட்டை ஓசாங்க.
அங்கேயே அதை போட்டு வச்சிருக்க.
நான் அங்க இருக்க பாருங்க, முட்டை ஓசை.
எது முட்டைக்கோசுங்க?
இந்தா அது ஆமாங்க.
அது முட்டைக்கோசாங்க. சரி சரி.
ஏய் தனுஷ்,
அப்புறம் இந்த கொத்தமல்லி தழை கொடுங்க.
இது முட்டைக்கோசு, இது கிழங்கு, இது உருளைக்கிழங்கு.
தக்காளி வேணுமாங்க? இந்தா இருக்குவாங்க.
டேய் லூசு பையன், இது முட்டைக்கோசு, இது உருளைக்கிழங்கு, இது இது என்னது?
பூண்டு வேணுமாங்க?
ஆ பூண்டு.
இந்தா, அது
பூண்டுதான்.
அவ்வளவுதானங்க.
இது கொடுங்க.
இருங்க வரேன். உங்க கையில போடுங்க.
அதுல குத்து போதுமா? அத்தை, இதுல அத்தை, இதுல எல்லாத்துலயும் ஒண்ணு
புதினாங்க. அண்ணங்க
அண்ணன் வராங்க.
ஒண்ணு கொடுத்துருங்க.
எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வேணுமாங்க?
ஆமா.
அப்படி சொல்லுங்க.
இது எப்படியா?
எடுத்துட்டேன்.
இது
இந்தா, அது எடு. அது எடுத்துட்டுமா? அது எடுத்துட்டேன்.
அங்க வெற்றி
ஆ, அது ஒண்ணு கொடுங்க.
ஐயோ,
நீங்க அங்க போய் நில்லுங்க.
ராஜேஸ்வரி பவுட்ல இருப்பான் பாரு.
நீங்க
ஏய் ஏய் கனியா ஆணி வேறு.
விடு. அப்புறம் அதுல ஒண்ணு வேணுமாங்க?
இது ஏங்க கொடுத்தாச்சு, இப்பதான் நான் தந்தேன்.
கொடுத்தாச்சாங்க. இந்தாங்க. மொத்தமா ஐநூறுவா, ஐநூத்தி மூணு ரூபா ஆயிடுச்சுங்க.
இது கொடுக்கலாங்க.
எவ்வளோ ஆச்சுங்க?
ஐநூத்தி மூணு ரூபாங்க.
ஐநூற்றி முந்நூறுரூவா.
நாங்க எங்க கடையில கம்மி விலையில போடுவோங்க.
ஐநூற்றி முந்நூறுரூவா கம்மியான விலை.
இது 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 ஆ போட்டாச்சு.
ஐநூற்றி முந்நூறுரூவாங்க.
போட்டுச்சா?
ஏற்கனவே ஒரு கொத்து தான் இருக்கு.
நாங்க எனக்கே எங்க கடைக்கே வாங்க. இந்தாங்க.
ஐநூற்றி முந்நூறுரூவாங்க.
இந்தாங்க
டெய்லி இந்த கடைக்கு வந்துருங்க.
இந்தாங்க
கம்மி விலைங்க.
கம்மி விலைங்க.
இந்தாங்க இந்தாங்க. எனக்கு இடத்த விடு.
உனக்கே இடம்.
இன்னும் கொஞ்சம் மேல கட்டி இருக்கணும்டா கீழே.
வெயில் வேற வருது இல்லை? முருங்கை மரத்தை ஆட்டினீன்னா முருங்கை மரம் வராது, அது தெரியுமா?
நாங்க இன்னும் அங்க அதிகமா காய்கறி வாங்க போவோம்.
ம்,
இன்னும் கடை இருக்கு அங்க, இன்னும் சமைக்கிற கடை இருக்கு.
எங்கேயே காட்டுங்க உங்கள் கடையை பார்ப்போம்.
இங்க வாங்க. இங்க வந்து காய்கறி வாங்க முட்டையாங்க.
கூடையாங்க?
ஆமா. ஏது என்ன வேலை?
எங்க
நல்லா சார்
போட்டியா?
இந்தாங்க. அதை புடிங்க.
அது எடுத்தா ஓட்ட முடியா?
இல்ல அதை எடுத்துடலாம், அதுக்கப்புறம் ஓட்டிடலாம்.
ஏ அந்த பிள்ளைக்கு யாராவது வேலை கொடுங்கப்பா.
இதை எடுத்துட்டு வந்து ஓட.
அதான் சரி, அங்கே இருக்கிற கல்லை கொண்டு வந்து இதை ஓட.
இது அப்படியே இந்தாங்க. அடுத்து அந்த பெரிய அடுப்பு எடு.
சரி போங்க, போனா உட்காரு. நான்
பெரிய மீனா அப்படியே கீழே வச்சேடி.
எனக்கு அது கொடுங்க. அக்கா நான் செங்கா மட்டை அடிக்கிறேன்க்கா.
அந்த மிளகா பொடி இது வந்து
நான் மூலக்கா.
அக்கா இது போ இது மாரி அரைக்கலாமா?
அக்கா நான் செங்கா மட்டை அடிக்கிறேன்.
ஏன் அது வாழையில இறக்காத, அது பார்சல் பண்ண வச்சுக்கோ.
அக்கா கொடுக்கா.
இரு இரு.
அக்கா நான் ஒரு தொட்டுக்க பண்ணுங்க.
அக்கா ஒரு தட்டு பிரியாணி தாங்க.
சமைக்கலை.
இன்னும் ரெடி ஆகுலையா?
எங்க ரெடியா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். இந்தாங்க
அண்ணன் வந்துட்டானடா.
ஆ
இங்க
இந்தாங்க இந்தாங்க.
வீட்டுல
என்னங்க இது?
இதா இட்லியும் தொட்டுக்க வந்து சட்னியும்.
ஆ,
உங்களுக்கு நான் சாப்பிட்றேன்.
இட்லியும் சட்னியும்.
ஆ வைங்க.
குடிங்க, காத்துடுங்க. எவ்வளோ?
இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஆ முடிச்சாச்சு.
அப்படியே அதே
ஐயா, இதெல்லாம் அரைக்க முடியல.
கூட வச்சாங்க எனக்கு கூட.
இந்தாங்கோ, எங்கோ இந்தாங்கோ, எங்கோ இந்தாங்கோ.
இது அடி பாப்பா.
ஐயா, கையை வலிக்குது.
நாங்க உங்க கா- அக்கா உங்க காஃபி வச்சிருந்தாங்க. இந்தாங்க நீங்க கேட்ட காஃபி.
காஃபியாங்க?
ஆ.
இங்கே காட்டு, இப்படி காட்டு.
மிளகாத்தூள். காது வலிக்குது.
ஏ அது பசிக்குதாண்டி, உங்க சாப்பாட்டை கேக்குது. அச்சாலே உன் சாப்பாடெல்லாம் கண்ணுக்குட்டி கேக்குது. அம்மான்னு கூப்பிடுது பாரு.
நீங்க நல்லா வளர்த்தா எங்கள்கிட்ட காஃபி தூள் அக்கா, இந்த காஃபி தூள்.